அரசாங்கம் உங்க மேல பல வழக்குகளை போட்டுட்டே இருக்காங்க. நீங்களும் அரசாங்கத்தை எதிர்த்து பல வழக்குகளை போட்டுட்டே இருக்கீங்க. அதற்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல பல ஆதாரங்களை வாங்கி ஆதாரபூர்வமாகவும் பல வழக்குகளை போட்டுட்டு இருக்கீங்க. இதை தடுக்கும் விதத்துல உங்க மேல போடப்படுற பொய் வழக்குகள்.
பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு, எதுக்காக வருதுன்னா, அவருக்கு மனநிலை சரியில்லை, அவர் வந்து ஒரு மாத்திரை சாப்பிட்றாரு, அதை சாப்பிட்றாருன்னு ஒரு லூசுத்தனமாக, பைத்தியகாரத்தனமாக, மென்டல் தனமான சில விஷயங்களை அவர் வந்து சொன்னதை நான் வந்து சொன்னேன். அதில் ஒரு நமட்டு சிரிப்பு சிரிப்பார். அந்த சிரிப்புக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்குது, அது பிரச்சனைகள் இருக்குது. அவர் சாகப்படலை, சாகடிக்கப்பட்டார். மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் வைத்தியலிங்கம் அப்படின்ற ஒரு நபரிடம், அதாவது அவர் கூடுவாஞ்சேரி சப் ரிஜிஸ்டாரா எங்கே இருக்காரு? கூடுவாஞ்சேரியில் இருக்காரு. கூடுவாஞ்சேரி எங்கே வருது? தாம்பரம் காவல் ஆணையத்துக்கு உட்பட்ட பகுதி. அவருக்கு வீடு வந்து மயிலாப்பூரில் இருக்கிறதா நான் எஃப்ஐஆர் காப்பி பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதையும் வந்து சொல்கிறாங்க. அங்கே 10 லட்ச ரூபா அவரை கேட்டு மிரட்டியதாக வழக்கு. ஸோ அதில் வந்து
இப்போ இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா, இதுவாது நீங்க வந்து இப்போ உங்க ஊடகங்கள்ல யார் யாரெல்லாம் எதிர்த்து போட்டிருக்கீங்களோ அவங்க மூலயமா பொய் வழக்கு போட வச்சாங்க. ஆனா இன்னொரு ஒரு வழக்கு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த உயர்நீதிமன்றத்துல வேலை வாங்கி தர்றதா நீங்க ஏமாற்றியதா ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்குல உங்களுக்கான தொடர்பு எதுவுமே இல்லையா சார்? அந்த வழக்கு போடுறதுக்கான காரணம் என்ன?
நல்ல கேள்வி. கேஸ் ஏஜென்சி தாங்கி தரதான்னு நினைக்கிறேன். 2 வழக்கு இருக்குது அதுலேயே. உயர்நீதிமன்றத்திலேயே 2 வழக்கு இருக்குது. உயர்நீதிமன்றத்தில் வேலை வாங்கி ஓய வேலை வாங்கி தரேன்னு ஒரு வழக்கு, இன்னொரு வழக்கு வந்து கேஸ் ஏஜென்சி வாங்கி தரதா வழக்கு. அதாவது அங்கே சொல்கிறாங்க, 2 வழக்கறிஞர்கள், கம்ப்ளைண்ட் கொடுக்குறவர் வழக்கறிஞர், புகார் கொடுக்குறவர் வழக்கறிஞர், நாங்கள் 2 வழக்கறிஞர்கள் பேசி கொண்டிருந்த பொழுது கேஸ் ஏஜென்சி சம்பந்தமாக அப்படின்னு வழக்கில் சொல்கிறாரு. அப்போ அருகில் இருந்த வழக்கறிஞர் வாராகி என்பவர் என்னுடன் பேசினார் அப்படின்னு சொல்கிறார். புகாரில் அவர் சொன்னது, உங்களுக்கு கேஸ் ஏஜென்சி தானே வேணும், நான் வாங்கித்தரேன், அதுக்கு 5 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு கேட்டதாகவும், ஆவின் பூத்து எந்த இடத்துல, ஆவின் பூத்தின் அருகில் வந்து கேட்டதாகவும், அந்த கேட்டு வாசலிருந்து கேட்டதாகவும், ஆவின் பூத்து கேட்டு பக்கத்தில் சிசிடிவி ஃபுட்டேஜ்னு ஒரு பெரிய ஃபுட்டேஜ், பெரிய சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. அது கிட்டத்தட்ட வருஷக்கணக்கில் அங்கே தான் இருக்கும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட விசில் ப்ளோயர் பத்திரிகையாளர் வராகி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அரசாங்கம் உங்க மேல பல வழக்குகளை போட்டுட்டே இருக்காங்க. நீங்களும் அரசாங்கத்தை எதிர்த்து பல வழக்குகளை போட்டுட்டே இருக்கீங்க. அதற்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல பல ஆதாரங்களை வாங்கி ஆதாரபூர்வமாகவும் பல வழக்குகளை போட்டுட்டு இருக்கீங்க. இதை தடுக்கும் விதத்துல உங்க மேல போடப்படுற பொய் வழக்குகள் தொடர்ச்சியா போட்டுட்டே இருக்காங்க. அதுல ஒரு 5 வழக்குகள் வந்து முதன்மையா பார்க்கப்படுது. அந்த 5 வழக்கோட பின்னணி என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
2014 ஜூலை மாதம் சென்னை மாநகர காவல் ஆணையர் கிட்டத்தட்ட 8ஆம் தேதி பதவியேற்றாருன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி அவர் ஏடிஜிபி லாண்ட் ஆர்டராக இருந்தார், சட்ட ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்தார். அந்த நேரங்களில் வந்து விஜயகுமார் ஐபிஎஸ்ன்னு கோயம்புத்தூர் டிஐஜியாக இருந்தார். அவர் தானாக தற்கொலை செய்து கொண்டார், துப்பாக்கியால் சுட்டு கொண்டு தற்கொலை செய்து கொண்டார்னு காலையில் அதிர்ச்சியான ஒரு செய்தியை பார்த்தேன் அன்னைக்கு. 2022 நினைக்கிறேன் செய்தி. இப்போ மனசு ரொம்ப உடஞ்சி போச்சு. நல்ல நண்பர், மிக திறமையானவர், நேர்மையானவர். அதற்கு முன்பாக என்னிடம் அவர் பேசிய சில கான்வெகேஷன்ஸ், டிஐஜி விஜயகுமார் அவர்கள் வந்து அவர் குரூப் 1 ஆஃபீஸராக இருந்து அடுத்து ஐபிஎஸ் திருப்பி யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி திருப்பி அவர் ஐபிஎஸ் ஆகிறாரு. தொடர்ந்து என்னுடன் நானும் அவரும் வந்து பல தொடர்புகள் இருந்தோம். நான் நல்ல நட்பு வட்டாரத்தில் இருந்தோம். பல விஷயங்களை அரசுக்கு எதிரான சில செயல்பாடுகளை எதிர்த்து போராடும் போது, சார் இதெல்லாம் நல்லா பண்ணலாமா பாஸ், இந்த செய்தி பண்ணலாமா பாஸ், இதை நீங்கள் பண்ணிருக்கலாமே அப்படின்னு ஒரு நல்ல சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறை உள்ள ஒரு மனிதன் அவர் திடீர்னு தற்கொலை பண்ணிக்கிறார் போது, ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி வரையும் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையும் இந்த மாதிரி ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் அருண் அவர்கள் வந்து பதவி, நான் வந்து அவர் இங்கே லாண்ட் ஆர்டர் வந்ததுலேருந்து அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் எனக்கு பண்ணிகிட்ருக்காரு, சட்டத்துப்பூர்வமான செயல்பாடுகள் என்னை வந்து துணை போக சொல்கிறாரு, என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்ற விஷயம் வரையும் எனக்கு சொல்கிறாரு. அவர் இறப்பு செய்தி கேட்டவுடனே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. உடனே அந்த நேரங்களில் நான் டிவியில் பார்த்தது என்னென்னா, தொலைக்காட்சியில் ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர் வந்து கரெக்டாக 7 மணிக்கு 7, 7:30க்கெலாம் பத்திரிகையாளர் சந்திக்கிறேன். நான் 6 மணிக்கு அவர் இறந்ததாக சொல்கிறாங்க. 9, 9:30க்கு நினைக்கிறேன். 9:30 மணிக்கெலாம் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு கூட போகல அவர். அந்த லொக்கேஷன் என்ன ஸ்பாட்டோ போல் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அவரோட பாடி அங்கே இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு, விஜயகுமாரோட பாடி அங்கே இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போனோடனே பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு, எதுக்காக வருதுன்னா, அவருக்கு மனநிலை சரியில்லை, அவர் வந்து ஒரு மாத்திரை சாப்பிட்றாரு, அதை சாப்பிட்றாருன்னு ஒரு லூசுத்தனமாக, பைத்தியகாரத்தனமாக, மென்டல் தனமான சில விஷயங்களை அவர் வந்து சொன்னதை நான் வந்து சொன்னேன். அதில் ஒரு நமட்டு சிரிப்பு சிரிப்பார். அந்த சிரிப்புக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்குது, அது பிரச்சனைகள் இருக்குது. அவர் சாகப்படலை, சாகடிக்கப்பட்டார், தற்கொலை பண்ணிக்கல. இது வந்து ஒரு சில காவல்துறை அதிகாரிகளுடைய இன்வால்மெண்ட், குறிப்பாக அருண் அவர்களுடைய இன்வால்மெண்ட் இருக்குது அப்படின்னு நான் மிக தெளிவாக சொன்னேன். அப்போது அவர் என் மீது வந்து அந்த வன்மத்தை காட்டி எனக்கு பல வழக்குகளை போடணும்னு முயற்சி பண்ணி, அப்போது கோயம்புத்தூர் கமிஷனர் இருந்தார் பாலகிருஷ்ணன்னு கமிஷனர், அவன் ஐபிஎஸ், பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ். அவர் மூலியமாக என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு சம்மன் வந்து கொடுத்து இது பண்ண சொல்லி அவர் தான் ஆணையிட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கே இருக்க டிஎஸ்பி லெவலில் ராமநாதபுரம்னு நினைக்கிறேன் அந்த கோயம்புத்தூரில். அப்போ அந்த டிஎஸ்பியில் சம்மன் அனுப்புகிறாங்க. நான் பல காணொலியில் பேசியிருக்கேன், ஊடகத்தை மிரட்டி பார்க்கணும், இவனெல்லாம் மிரண்டா ஓடிடுவாங்க அப்படின்றதுனால என்ன பண்ணுறாருன்னா பல ஊடகங்களை எல்லாருக்கும் சம்மன் கொடுத்து கூப்பிட்றாரு. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் வந்து ஆதன் தமிழ், ஐ தமிழ், தமிழா தமிழா, சாரி பேசு தமிழா பேசு, குறிப்பாக இந்த மாதிரியான சேனல்ஸ்கள் எல்லாத்துக்குமே வந்து சம்மன் கொடுக்கப்பட்டு காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பத்திரிகையாளர்களை அச்சுறுத்துற சூழ்நிலை. எனக்கும் சம்மன் வரப்பட்டுச்சு. அந்த சம்மன் வரப்பட்டதுக்கு அடுத்தது வந்து நான் நேரடியாக அங்கே போகிறேன். என்னோடய விசாரணை செய்யப்பட்டுச்சு. ஒரு கிட்டத்தட்ட 6 மணி நேரம் விசாரணை செய்யப்பட்டுச்சு. விசாரணையில் வந்து அவர் நான் என்ன நடந்திருக்குது, விஜயகுமார் என்கிட்ட என்னென்ன ஆவணங்கள் கொடுக்கப்பட்டுச்சு, அவர் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பின மெசேஜ், அருணால் நான் எனக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை நான் வந்து பாதிச்சிருக்கேன் அப்படின்னு அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து அந்த அந்த காவல்துறை அந்த இடத்துல இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் கமிஷனர் நினைக்கிறேன், அவர்கிட்ட வந்து இந்த தகவல் எல்லாத்தையும் கொடுத்தோம். வந்துட்டோம். அதில் ஒன்றும் சரியாக நீதிமன்றம் வந்து தலையிடணும்னு சொல்லி நீதிபதி நான் வந்து ஒரு நீதித்துறைக்கு போகிறதுக்காக ஒரு வழக்கு தொடுத்தேன். அப்போது வழக்கு தொடுக்கலை, வழக்கறிஞர்களையும் விலை பேசிட்டாங்க. அந்த சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கறிஞர், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களையும் பேசி அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து, ஏன்னா இவருக்கு அநீதியாக அதிகமாக வந்து இது பேசுகிறேன்றதை. அப்புறம் அருண் அவர்கள் வந்து சென்னை மாநகரத்தில் மயிலாப்பூர் பகுதியில் ஒரு சொத்துக்கள், ஒரு ஜிம்மு, அப்படியே ஆசை நாய்க்கு ஒரு ஜிம்மு வந்து வச்சு கொடுக்குறாரு. அந்த ஜிம்மு வந்து நான் கொரோனா பீரியடில் 2019 இப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது காரணமாக 10 ரூபா 20 ரூபாய் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறான். ஏன்டா எங்கேயோ சட்ட ரீதியாக சம்பாதிச்சா பரவாயில்ல, சட்டத்துக்கு புறம்பாக சம்பாதிச்சு உன் ஆசை நாய்க்கெல்லாம் ஒரு ஜிம்மை வச்சு கையில் கொடுக்குறிய, இதெல்லாம் நியாயமானு சொல்லி என்னுடைய எக்ஸ்தலத்தில் போடுறேன். தொடர்ந்து வந்து பள்ளிக்கரணையில் அவருடைய இடங்கள் வந்து இன்னொருத்தர் இடத்த வந்து ஆட்டையை போட்டு வச்சுருக்காரு. அதுக்கு சென்னை மாநகர காவல்துறை அதிகாரிகளே வந்து பாவம் அவருக்கு அந்த இடத்துக்கு ஆர்லி ஒர்க்கு பார்க்குறானுங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்கிறோம். அம்பத்தூரில் ஒரு லேண்டை அது மாதிரி தான் மடக்கி வச்சுருக்காரு. திருச்சியில் ஒரு இடத்த லேண்டை மடக்கி வச்சுருக்காரு. இப்படி பல குற்றச்சாட்டுகளை ஆதாரபூர்வமாக டாக்குமெண்ட்டோட நான் வந்து சப்மிட் பண்ணி நான் எக்ஸ்தலத்தில் போடுறேன். அதை பேஸ் பண்ணி என்கிட்ட வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து இதெல்லாம் தேவையில்லாத வேலைகளை பண்ண வேண்டாம், பேசி தீர்த்துப்போம் அப்படின்னாங்க. எனக்கு லைஃப்லேயே வந்து காவல்துறை அதிகாரி தப்பு பண்ணால், இதுக்கு முன்னாடியே ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்கார், டேவிட்சன் தேவாசீர்வாதம். எனக்கு தனிப்பட்ட முறையெல்லாம் எதுவுமே கிடையாது. டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து அவர் மதுரை கமிஷனராக இருக்கும்போது போலி பாஸ்போர்ட் இங்கே இருக்கக்கூடிய இலங்கை தலைவர்கள் மற்றும் பல பேருக்கு வந்து இந்த நாட்டையே சாராதவர்களுக்கெல்லாம் பாஸ்போர்ட் கொடுத்து கிட்டத்தட்ட 226 பாஸ்போர்ட் என்னமோ கொடுத்து அவர் வந்து வெளிநாடுகளுக்கு அவன் போய் வேலைக்கு போய் சேர்ந்துட்டான். இதெல்லாம் சட்டவிரோதமான செயல்பாடுன்னு சொல்லி நான் காவல்துறை இதற்கு முன்னாடி பல அதிகாரிகளையும் நான் குற்றச்சாட்டுகளில் வந்து ஆதாரபூர்வமாக வச்சிருக்கேன். இப்படி இருக்க சூழ்நிலை தான் சென்னை மாநகர ஆணையரை பொறுப்பேற்றதுக்கு அப்புறம், ஏன்னா அவர் மாவட்ட மாநில லெவலில் வந்து பொறுப்பில் இருக்கும்போது பல எஸ்பியும் தொடர்பு கொள்கிறார். இவன் மேலே ஏதாவது ஒரு வழக்கு போடணும், ஏதாவது போடுங்கன்னும் போது ஒவ்வொரு எஸ்பியும் நான் காவல்துறையில் பல வழக்குகளை போடுறதுனால அவங்களுக்கு தெரியும். அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, சார் எந்த விஷயமும் இல்லை, தப்பு நடக்கலையே, நான் ஏன் அப்படி வழக்கு போட முடியும் அப்படின்னு ஒரு அதிகாரத்தை அவர் துஷ்பிரயோகம் செய்யும்போது கீழ்ப்படிஞ்ச சில அதிகாரிகள் இவருக்கு காது கொடுத்தும் கேட்கல, தூக்கி ஓரம் செலுத்திட்டாங்க அந்த மேட்ரை. ஸோ அங்கே தமிழ்நாட்டில் நான் இவ்வளோ பெரிய ஏடிஜிபி லெவலில் இருந்து ஒன்றுமே பிடுங்க முடியலையே அப்படின்னு வரும்போது அந்த நேரம் பார்த்து இவருக்கு மாறுதல் இங்கே வருது ஆவடிக்கு. அதுக்கப்புறம் திரும்ப சென்னைக்கு போடுறாங்க. சென்னையில் யாரை பார்க்கணுமோ பார்த்து பிடிச்சி கிடிச்சி காலில் உளுந்தாது அந்த பதவி வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே இப்படியாவது, ஏன்னா இப்போ அங்கே இருக்கிற யார் கீழே ஏசி இன்ஸ்பெக்டர் இந்த டிசிங்க லெவலில் தான், இன்னும் ஐபிஎஸ் ஆஃபீஸர் லெவலில் யாரும் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த இன்ஸ்பெக்டர்ன்ற போர்வையில் சில இந்த சட்டவிரோதமான கும்பலெலாம் வச்சுருப்பான்ல, சம்பாதிக்கிறதுக்கு இல்லை அடிமை வாழ்க்கை வாழ்றதுன்னு சில பேர் இருப்பான்ல, அவங்கள பிடிச்சி மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் வைத்தியலிங்கம் அப்படின்ற ஒரு நபரிடம், அதாவது அவர் கூடுவாஞ்சேரி சப் ரிஜிஸ்டாராக எங்கே இருக்கார்? கூடுவாஞ்சேரியில் இருக்கார். கூடுவாஞ்சேரி எங்கே வருது? தாம்பரம் காவல் ஆணையத்துக்கு உட்பட்ட பகுதி. அவருக்கு வீடு வந்து மயிலாப்பூரில் இருக்கிறதா நான் எஃப்ஐஆர் காப்பி பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதையும் வந்து சொல்கிறாங்க. அங்கே 10 லட்ச ரூபா அவரை கேட்டு மிரட்டியதாக வழக்கு. சரி, ஒருத்தங்கிட்ட 10 லட்ச ரூபா கேட்டதாகவே வச்சுப்போம். எப்படா கேட்டோம் அப்படின்னு கேட்டால் அவர் ஏதோ ஒரு டேட்டை 2 வருஷத்துக்கு முன்னே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டேட்டை சொல்கிறாரு. அவர் நான் பேசியதாகவும் நான் அவர் பேசியதாகவும் சில தகவலை சொல்கிறார். எனக்கு ஒரே விஷயம் தான் புரியணும், எதுக்கு ஒருத்தங்கிட்ட பணம் கேட்டு மிரட்டணும்? நான் கேட்டதாகவே இருந்தாலும் கூட எதுக்கு பணம் கேட்பாங்க?
ஏதாவது ஒரு கைமாத்தா ஒரு கடன் உதவிக்காக கேட்டிருக்கலாம்,
அதிகாரிகிட்ட கடன் உதவியெல்லாம் வேணாம்மா, நான் மிரட்டியே கேட்டேன் வச்சுக்கம்மா, காவல்துறை சொல்கிற மாதிரி மிரட்டியே கேட்டேன், எதுக்காக கொடுக்கணும் எனக்கு அவரு?
ஒரு லஞ்சம் அந்த மாதிரி ஏதாச்சும்.
ஆட இல்லைம்மா, நீங்கள் அதிகாரிம்மா, நீங்கள் தான் வைத்தியலிங்கன்னு வச்சுக்கிங்களேன், உங்கள்கிட்ட நான் பணம் கேட்டு மிரட்டுறேன் அப்படின்னா வழக்கு போடுறாங்கல்ல, அது உண்மையாகவே இருக்கட்டும், எதுக்காக உங்கள்கிட்ட பணம் கேட்டு மிரட்டணும்?
இல்லை, அரசு அதிகாரிங்க கிட்ட நம்ம பணம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்க சார்.
சரி, அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க,
பிளாக்மெயில் பண்ணுற விதத்தில்.
அதிகாரியை வந்து ஏதோ தப்பு பண்ணியிருக்காரு, அந்த தப்பை வெளியில் வரக்கூடாதுக்காக பணம் கேட்டு மிரட்டுறதா நாம் நிறைய ஊடகங்களை பார்க்குறோம். அதே மாதிரி தான் நான் ஒரு 10 லட்ச ரூபா வந்து பணம் கேட்டதாக சொல்லி அவர் வந்து ஒரு ஆவணம் பேரை சொல்கிறாரு. அந்த ஆவணத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அந்த ஆவணத்துக்காரர்களையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க. இவங்க வந்து சப்ரிஜிஸ்டார்ன்றவர் அவராக போய் வழக்கெல்லாம் கொடுக்கல. அங்கே அருணுடைய அடியாளாக ஒருத்தர் டெப்டி கமிஷனராக வேலை செய்கிறாரு, காவல்துறையில் டெப்டி கமிஷனராக வேலை செய்கிறாரு, ஆரோக்கியன்ற பேரில் ஒரு அறவேக்காடு. அந்த அறவேக்காடு என்ன பண்ணுதுன்னா போய் நேரடியாக உட்காந்து வாராகி என்னென்னலாம் யாரை பற்றிலாம் போட்டிருக்கானோ அவங்ககிட்ட வழக்கு கேட்குறாரு.
அதில் முதல் வழக்காக மயிலாப்பூரில் போடுறோம். அது உள்ளுக்குள்ளே நம்ம நிறைய விஷயங்கள் ட்ராவல் பண்ணுறதுனால இப்போ ஏன்னா அது இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்ருக்கு சிபிசிஐடியில். ஸோ அதனால் அது ரொம்ப இன்டீரியலாக போய் சொல்லாமல் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு அவர் வந்து எதுக்காகன்னா பணம் கேட்டு மிரட்டியாதாக. சரி, எந்த ஏரியான்னு கேட்டால் தாம்பரம். சரி, அதில் ஒரு இடம் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய அலுவலகத்திற்கு, அதாவது கூடுவாஞ்சேரி சப்ரிஜிஸ்டார் அலுவலகத்துக்கு நேரடியாக வந்து வாராகியுடைய அடியாட்கள் அப்படின்னு போடுறாரு. சரி, ரைட்டு. அந்த அடியாளில் எப்பவுமே சிசிடிவி ஃபுட்டேஜ்னு ஒன்று இருக்கா? உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தான்னா சிசிடிவி ஃபுட்டேஜ்னு ஒன்று இருக்குமா? அதிகபட்சம் ஒரு அலுவலகத்துக்கு ஒரு மாதமாவது சேவ் பண்ணி வைக்கணும். ஆனால் 2 வருஷம் சேவ் பண்ணி வைக்கணும். எங்கே வைக்கணும்? அரசு அலுவலகங்களில். காவல் நிலையத்தில் 18 மாதம் சேவ் பண்ணி வைக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றமே சில தீர்ப்புகளை கொடுத்துருக்குது காவல் நிலையங்களில், புரியுதுங்களா? ஆனால் அது அரசு அலுவலகம், அதில் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு அதில் இருக்கும். அந்த வீடியோவில் பதிவான காட்சிகளை கொடுறான்னா கொடுக்கணும்ல. நான் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, ஆர்டிஐயில் கொடுக்கல. காவல்துறையிட்டே அது கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட இருந்தால் தானே அவரே கொடுப்பார். அவர் ஒரு டாக்குமெண்ட்டு ஒன்றும் இல்லை, 7 டாக்குமெண்ட்டு அவர் வந்து இல்லீகலாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. அதை நான் வந்து அங்கே இருக்கக்கூடிய எனக்கு வந்து சோர்ஸுன்னு சொல்லக்கூடியவர்கள், அதாவது நேர்மையான அந்த ஒர்க் பண்ணக்கூடிய அரசு அலுவலகங்களில் நேர்மையாக வேலை செய்வாள்ல ஒரு 10 பேர், 100 பேர் இருப்பான், ஒரு 10 பேர் வேலை செய்வான். அந்த 10 பேரில் ஒருத்தனாவது எந்த இதுவும் சொல்லாமல் இந்த ரமணா படம் மாதிரி ஒருத்தன் வந்து சொல்லுவான். அந்த மாதிரி தான் பத்திரிகையாளருக்கு சோர்ஸே. இங்கே நான் இல்லை, எவனாக இருந்தாலும் எந்த பத்திரிகையாளர் இருந்தாலும் அதுதான் சோர்ஸாக இருக்கும். அப்போ அங்கே ஒருத்தன் எனக்கு வந்து தகவலை சொல்கிறாரு, ஐயா இவர் வைத்தியலிங்கன்ற நபர் பல லெவலில் வந்து ஃபார்மெண்ட் அடிச்சிட்டு இருக்காரு, ஏன் ஆரோக்கியத்துக்கே ஒரு டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாரு. அப்போது இவங்களாம் போய் எல்லாத்தையும் வேலையை பார்த்து ஒரு பொய் வழக்கை வாங்குறாங்க. அந்த வழக்கு ஏன்னா நான் தொடர்ந்து அந்த விஷயத்தில் என்கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்க. யார் மூலியமாக? சில வழக்கறிஞர் மூலியமாக என்னை அப்ரோச் பண்ணுறாங்க. நான் பணத்துக்கு ஈல்டாக இருந்தேன்னா இந்த மேட்டில் அவன் வழக்கு போட வேண்டியதே கிடையாது. பணம் வந்து வாங்காதனால வந்த வழக்கு, அதுவும் யாரை எதிர்த்து போராடிட்டு இருக்கேன்? அரசாங்கத்தை எதிர்த்து போராடுற ரெண்டாவது விஷயம். அரசு அதிகாரிகள் தப்பு பண்ணுறான் பாருங்க, திருட்டு பசங்களை வேலை பார்க்குறான் பாருங்க, அரசு ஸ்டாரை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு காவல்துறை அதிகாரி யூனிஃபார்மில் உட்காந்துக்கிட்டு அந்த கையாளத்தனத்தை பண்ணுறான் பார்த்தீங்களா? அவனை எதிர்த்து போராடும் போது அவன் சொத்துக்களை ஆதாரபூர்வமாக பட்டியலிடும் போது எனக்கு எதிராக சில விஷயங்களை செய்யணும்னு எந்த காவல்துறை அதிகாரி இருந்தாலும் அதுதான் செய்வான். அதில் அதுதான் வந்து அருண் பண்ணியிருக்க வேலை. ஸோ அதை வாலண்டியராக போய் ஆரோக்கியம் டிசி ஆரோக்கியம் போய் அங்கே வாலண்டியராக கூப்பிட்டு வந்து அவங்ககிட்ட ஒரு வழக்கை வாங்கி மயிலாப்பூரில் பதிவு பண்ணுறாங்க. மயிலாப்பூரில் பதிவு பண்ணுற வழக்கு ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது, எஸ்ஓசின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? எங்கே எந்த சம்பவம் நடந்திருக்குன்னு அதுக்கு ஒரு இடத்துல கூட நிரூபிக்க முடியாத வழக்கு. இன்றைக்கி அது சிபிசிஐடிக்கு அந்த ஒரு வழக்கில் மட்டும் இல்லை, என்னோட இன்னும் 5 வழக்கு இருக்குது. இந்த ஒரு வழக்கை மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ண வேணாம், இன்னும் 5 வழக்கும் 5 விதமான விஷயங்கள் நம்ம வந்து பேசுவோம். இந்த வைத்தியலிங்கன்ற நபர் நான் வந்து வீட்டாண்ட வந்ததாகவும், அவன் வீடு எங்கே இருக்குன்னு தெரியாது எனக்கு. இப்போ தான் 2 வருஷத்துக்கு லொக்கேஷன் இருக்குமா, டவர் லொக்கேஷன் ஒன்று இருக்குது. அந்த இன்வெஸ்டிகேஷனில் போய் நான் உள்ளே டீப்பாக இறங்க வேணான்னு பார்க்குறேன். இப்போ நீங்கள் நானும் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், உங்கள் நம்பர் என் நம்பர் என் சுற்றி இருக்கிற என்ன நம்பருக்கு எல்லாமே உங்களுக்கு டவர் லொக்கேஷன் வந்துடும். இப்போ இதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. அப்படி நான் ஃபோன் பண்ணியிருந்தாலோ இல்லை எனக்கு அவர் ஃபோன் பண்ணியிருந்தாலோ ஏதாவது டவர் லொக்கேஷன் இருக்குது. ஆனால் ஃபோன் பண்ணியிருக்கோம், பேசியிருக்கோம், சில விஷயங்கள் டவர் லொக்கேஷனில் இருக்குது. ஏன்னா ஒரு வழக்கில் ஒருத்தரை பற்றி குற்றச்சாட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட கேட்டுட்டு சில விஷயங்களை செய்யணும்னு பத்திரிகை ஊடகத்துடைய தர்மம்னு நீதிமன்றம் பல தீர்ப்புகளில் சொல்லியிருக்கு. அதன் அடிப்படையில் ஒருத்தன், அதாவது அவர் சொல்லக்கூடிய தேதிக்கு முன்னாடி இருந்தே அவர் என்ன தப்பு பண்ணியிருக்கான்னு நான் வந்து ஒரு நம்ம விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் இருக்கு இல்லையா, ஊழல் தடுப்பு மற்றும் அதுக்கு நான் புகார் கொடுத்துருக்கேன். அவர் என்ன தப்பு பண்ணியிருக்காரு, எந்தெந்த ஈஸியெல்லாம் நான் போட்டு க்ளீனாக நீட்டாக சொல்லியிருக்கிறேன். இந்த விஷயத்து நடந்திருக்கு, எந்த டாக்குமெண்ட் நடந்திருக்கு, எத்தனை பேர் அவர் காசு கேட்டு மிரட்டுறாரு, அதுக்கான ஆடியோவும் அவர்கிட்ட பேசும்போது ஒரு இடத்துல கூட ஆடியோவை நான் விரைவில் அதை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க போகிறேன். சிபிசிஐடியில் வழக்குகள் நடந்துகிட்ருக்கிறதுனால அதை வெளியில் டீட்டெயிலாக சொன்னோம்னா அவங்களுக்கு அது இடையூறாக இருக்கக்கூடாது. அதுக்காக தான் அதை வந்து ஒரு பொத்தம் பொதுவாக இந்த ஒரு வழக்கை சொல்லி முடிக்கிறேன். அது சிபிஐயில் கண்டிப்பாக ஒரு நல்லது ஒரு விஷயத்தை க்ளீனாக சிபிசிஐடி சிபிஐன்றேன், சிபிசிஐடியில் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். நம்ம சங்கர் அவர்கள் வழக்கு மாதிரி ஊற்றிட்டுலாம் போயிடாது. இந்த வழக்கில் எல்லாமே இருக்குது. ஸோ அதில் வந்து
இப்போ இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா, இதுவாவது நீங்க வந்து இப்போ உங்க ஊடகங்கள்ல யார் யாரெல்லாம் எதிர்த்து போட்டிருக்கீங்களோ அவங்க மூலயமா பொய் வழக்கு போட வச்சாங்க. ஆனா இன்னொரு ஒரு வழக்கு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த உயர் நீதிமன்றத்துல வேலை வாங்கி தர்றதா நீங்க ஏமாற்றியதா ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்குல உங்களுக்கான தொடர்பு எதுவுமே இல்லையா சார்? அந்த வழக்கு போடுறதுக்கான காரணம் என்ன?
நல்ல கேள்வி. கேஸ் ஏஜென்சி தாங்கி தரதான்னு நினைக்கிறேன். 2 வழக்கு இருக்குது அதுலேயே. உயர்நீதிமன்றத்திலேயே 2 வழக்கு இருக்குது. உயர்நீதிமன்றத்தில் வேலை வாங்கி ஓய வேலை வாங்கி தரேன்னு ஒரு வழக்கு, இன்னொரு வழக்கு வந்து கேஸ் ஏஜென்சி வாங்கி தரதா வழக்கு. அதாவது அங்கே சொல்கிறாங்க, 2 வழக்கறிஞர்கள், கம்ப்ளைண்ட் கொடுக்குறவர் வழக்கறிஞர், புகார் கொடுக்குறவர் வழக்கறிஞர், நாங்கள் 2 வழக்கறிஞர்கள் பேசி கொண்டிருந்த பொழுது கேஸ் ஏஜென்சி சம்பந்தமாக அப்படின்னு வழக்கில் சொல்கிறாரு. அப்போ அருகில் இருந்த வழக்கறிஞர் வாராகி என்பவர் என்னுடன் பேசினார் அப்படின்னு சொல்கிறார். புகாரில் அவர் சொன்னது, உங்களுக்கு கேஸ் ஏஜென்சி தானே வேணும், நான் வாங்கித்தரேன், அதுக்கு 5 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு கேட்டதாகவும், ஆவின் பூத் எந்த இடத்துல ஆவின் பூத்தின் அருகில் இருந்து கேட்டதாகவும், அந்த கேட்டு வாசலிருந்து கேட்டதாகவும், ஆவின் பூத்து கேட்டு பக்கத்தில் சிசிடிவி ஃபுட்டேஜ்னு ஒரு பெரிய ஃபுட்டேஜ், பெரிய சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. அது கிட்டத்தட்ட வருஷக்கணக்கில் அங்கே தான் இருக்கும். அவர் ஒரு காலம் சொல்கிறாரு, அந்த காலத்தில் இருந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா கூட இப்போ நம்ம கோர்ட்டில் பணம் கட்டி நீங்கள் 5 வருஷத்துக்கு தேவையானதை கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துச்சு. அது இன்வெஸ்டிகேஷன் உள்ள போகாமல் சொல்கிறேன். சரி, கொடுத்தவர் யாருன்னா வழக்கறிஞர்.
கேஸ் ஏஜென்சி அவருக்கு தான் கேட்குறாரு, இல்லை அவருக்கு இன்னொருத்தன் கேட்குறாருன்னு தெரியாது, அதில் சொல்லப்பட்ட விஷயம். சரி, அந்த வழக்கில் அவர் பேர் சாரதி. இப்போ சமீபத்தில் சவுக்கு சங்கர் மேட்டில் செல்வ பெருந்தகை கூட இந்த செருப்படி வாங்குறதுக்கு இருந்தார்ல அந்த ஆள், அதில் அங்கேயே வராருன்னு சொல்கிறேன். நான் ஏற்கனவே செல்வ பெருந்தகையை பற்றி கிளி கிளி கிழிச்சிட்ருக்கோம். ஆதாரபூர்வமாக கொலகார பையன், கோடி கோடியாக சம்பாதிச்சு வச்சுருக்கான், கொள்ளடிச்சு வச்சுருக்கான், இவனை மாதிரி திருட்டு பசங்கள்லாம் வந்து இந்த அரசியலில் காங்கிரஸ் கட்சியில் வச்சுருக்கீங்களேன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்த டைமில் வந்தவன் தான் அவனுக்கு அடியாளாக எடுபடியாக என்ன சொல்லுவாங்க, ஒரு எடுப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கவன் தான் அந்த சாரதி. அவங்க அப்பன் யோகிதை முதல்ல தெரிஞ்சிடணும். இந்த சாரதி யாருன்னு உங்களுக்கு தெரியணும்ல. நீங்களாம் போய் நல்லா சர்ச் பண்ணுங்கள். ஆதி வெங்கடேசன் ஒருத்தன், ஆதி கேசவன் ஒருத்தன், ஒரு ஃப்ராடு, பக்கா பெரிய ஃப்ராடு. ஊரெல்லாம் நகையெல்லாம் போட்டு வச்சுப்பான், உடம்பு முழுக்க நகை, நடமாட நகை கடைன்னு ஒரு ஃப்ராடு. அது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அவனெல்லாம் பயங்கரமாக செய்தி எழுதியிருக்கேன். இந்த ஃப்ராடுங்கெல்லாம் இப்போ பெரிய அளவில் பேசப்பட்ட ஃப்ராடு. அந்த ஃப்ராடு இன்னொரு அவன் பையன் சாரதி, அவனும் அதில் அக்யூஸ்டு. அவன் மேலே இன்னும் பல வழக்குகள் இருக்குது. ஆர்டிஐ கேட்டு வாங்கி வச்சுருக்கேன், பல வழக்குகள் இருக்குது. அந்த அக்யூஸ்டு வந்து நான் வேலை வாங்கி தரதா, அந்த கேஸ் ஏஜென்சி வாங்கி தரதா சொல்லி ஒரு வழக்கை கொடுத்துருக்கான். அது காரணம் என்னென்னா, நம்ம சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் இருக்கார் இல்லையா, ஏற்கனவே வச்சு செய்கிறோம் இல்லையா, அவர் யார், எந்தெந்த நாய் ஆசை நாயருக்கு கொடுக்குறாரு, அவர் எங்கெங்கெல்லாம் காசை அடிக்கிறாரு, எப்படிலாம் இவருக்கு பினாமி பேரில் அரசு நம்ம காவல்துறையுடைய பொறுப்பு, அதாவது நம்ம காவல்துறை முதலமைச்சரே சொல்கிறாரு, அந்த பெண் காவலர்களையோ மற்ற விஷயங்களையோ வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூட பாதுகாப்பு பண்ணிடணும். அப்படியாப்பட்டவர் அவருடைய சொந்த வீட்டுக்கு காவல் காக்கிறதுக்கும் எடுபடி வேலை செய்கிறதுக்கும் 40 போலீஸை வச்சுருக்கிறாரு. நாய் வண்டி மாதிரி நிற்கிறதுங்க வண்டி. பாவம் கொசு கடியில் உட்காந்துருக்கான், அவர் ஒருத்தனும் கஷ்டப்பட்டுருக்கான். அப்படியாப்பட்ட ஒரு அருணுடைய வன்மத்தில் தான் சாரதி அவரும் லிங்க் ஆகி, அவர் வேற ஒரு லிங்க்கும் இருக்குது, அது அப்புறமா சொல்கிறேன். அது என்ன லிங்க்குன்னு உடச்சி விட்டோம்னா சரியாக இருக்குது இன்வெஸ்டிகேஷனில். இந்த 2 பேரும் லிங்க் ஆகி இதுக்கு பிறகுன்னு ஒரு 3 வழக்கு இருக்குது. இந்த சாரதின்னு ஒரு ஃப்ராடு, 420 ஃப்ராடு, அந்த பேரில் தான் இப்போ சவுக்கு சங்கர் மேட்டரில் அந்த தூய்மை பணியாளர்கள் மேட்டரில் வந்து பண்ணிருக்க ஃப்ராடுங்கள்லாம் ஒன்றா சேர்ந்தது. ஒரு கதையை தொடர்ச்சியாக இன்னும் அடுத்த வழக்குலேருந்து நம்ம ஆரம்பிப்போமா? ஓகேவா?
ஓகே சார், இவ்வளவு நேரம் எங்கள் கூட நேர்காணலில் இணைந்து எங்களுடைய கேள்விகளுக்கு விளக்கமான பதில்கள் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம்.